அன்பர்களெல்லாம் வணக்கம். இப்போ குரு என்ற ஒரு பதிவுகளை நம்ம பார்த்துட்டு வரோம். குரு என்றால் பெரும் பணம் சொல்லியிருப்போம். குரு என்றால் தங்கம்னு அர்த்தம். குரு என்றால் குழந்தைகளும் அர்த்தம். எனவே குரு என்றால் ஆன்மீகம்னு விஷயம் சொல்றோம். இப்ப பாத்தீங்கன்னா குரு இந்த மிதுன ராசிக்கு வரும் பொழுது தங்கம் விலை உயரும் என்பது ஜோதிட சாஸ்திரங்கள் அடிப்படையான உண்மை. எனவே இப்போது நடைபெறுகின்ற அனுபவங்களை, இப்போது நடைபெறுகின்ற உலக விஷயங்களை நம்ம ஆராய்ந்து பார்த்தோமானால் கிரகங்கள் தன்னுடைய வேலையை சிறப்பாக செய்கிறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா திருக்கோயில்கள் எல்லாம் சீரமைப்பு பணி. குரு வந்து திருக்கோயில்கள் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் அதர்மங்கள் நடக்கும் பொழுது அந்த தர்மத்தை நிலைநாட்டுவதற்கு குரு வரார். அதே மாதிரி வரும் காலங்கள்ல குருன்னா பெரும்பணம், Share market அது ராகுவும் சம்பந்தப்படுது. இருந்தாலும் குரு ஒரு மூலதனம், குரு ஒரு முக்கியத்துவம். இப்ப பாத்தீங்கன்னா பொருளாதார உயர்வெல்லாம் ஏற்படுத்தும் குரு. எனவே குழந்தைகள் வழியில கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுத்தும். அதே மாதிரி குழந்தை பிறப்பு இந்த காலகட்டத்துல கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதுக்கு காரணம் குருவுடைய பயிற்சி, குருவுடைய நகர்வு. குழந்தைகளுக்கு சிறு சிறு ரோகங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் ஏற்படும். எனவே கிரகங்கள் இல்லாம நம்முடைய வாழ்க்கை இல்லை. ஒவ்வொரு அசைவுகளும் நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு இருக்கிறது. அந்த வகையிலே குருவுடைய தன்மை, குருவுடைய மேன்மை, குருவுடைய சுபத்துவம் உங்களுக்கு நன்மையாக இருப்பதால் குரு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் உதாரணமா ஒண்ணு சொல்லலாம். குரு என்றால் மஞ்சள் கிழங்கு ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். இப்ப மஞ்சள் கிழங்கு விலையில கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படுத்தும். மஞ்சள் கிழங்கு குருதான், தங்க நகைகளும் குருதான். இந்த விலைகள் எல்லாம் இன்னைக்கு ஏற்றம் அதிகரிக்குதுன்னா என்ன காரணம் அப்படின்னா குரு நல்ல இடத்திற்கு வருகிறார். குரு அசுப இடத்துல இருந்தா இதெல்லாம் வீழ்ச்சி அடையும். இப்போ இது ஒரு உதாரணம். இந்த மாதிரி ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்கு. இனி வரக்கூடிய காலங்கள் நம்மளுடைய பிரபஞ்ச இணைப்புகள் காணொலியில ஒரு ஒரு கிரகத்தன்மையும் ஒரு ஒரு கிரகம் சம்பந்தமான பொருட்களும் எப்போது விலை வளர்ச்சி அடையும் அல்லது எப்போது வீழ்ச்சி அடையும். காரணம் கிரகங்களுடைய சமத்துவம், சுபத்துவம். அந்த நன்மையான இடங்களுக்கு போகும்பொழுது அந்த காரகம் சம்பந்தப்பட்ட உறவுகள், காரகம் சம்பந்தமான பொருட்கள் ஒரு மேன்மையை அடையக்கூடும். அதே மாதிரி யானை என்றாலும் குருதான். இப்ப பாருங்க, யானைக்கான விஷயங்கள் எல்லாம் இப்போ சமீப காலமா யானைக்கு நேர்ந்த துன்பங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இனி யானைக்கான ஒரு மேன்மையான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். எப்பொழுதுமே கிரகங்கள் தன் வேலையை சிறப்பாக செய்யும். அந்த தன்மையை புரிந்து கொண்டு அதனுடைய கண்ணோட்டத்தை அதனுடைய வழிப்பாதையில் நாம் புரிந்து கொண்டு செயல்பட்டோமானால் பாதகங்களிலிருந்து தப்பித்து சில சாதனைகளும் செய்யலாம். பாதகமான நேரத்திலையும் சாதனை செய்யக்கூடிய வல்லமை. அந்த மாதிரி குரு ஆதிக்கம் மிகுந்தவர்கள் இங்க மிக ஒரு பொருளாதார புரட்சியாகட்டும் அல்லது அரசியல் மேன்மையாகட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. அந்த தலைவர்கள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. குரு அவங்களுடைய Jathagam த்துல மிக நன்மையான நல்ல இடத்துல இருக்கிறதுனால இது நடக்கும். அதே மாதிரி அன்னதானங்கள் இன்னைக்கு எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா எல்லா சிறு சிறு கோயில்கள்லாம் கூட அன்னதானங்கள் எல்லா இடத்துலயும் எல்லாருக்கும் கிடைக்குது. பசிப்பினி என்பது இப்போ இந்த வையகத்துல குறைந்த அளவு தான், எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும், அதுவே சொற்பமான எண்ணிக்கை தான். எல்லாருக்கும் இப்ப சாப்பாடு கிடைக்கிறதுனாலும் அது குருவினுடைய மேன்மைதான். சாதம் என்பது சந்திரனாக இருந்தாலும் குரு சப்போர்ட் பண்ணணும். ஆகையினால சமுதாய புரட்சி, ஆன்மீக புரட்சி, ஒரு கௌரவம், ஒரு குடும்ப அந்தஸ்து, ஒரு உலக நன்மைக்கான விஷயங்களை ஆராய்ந்து செயல்படக்கூடிய வல்லமை குரு பலன் இருப்பவர்களுக்கு மட்டுமே. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு திருமணம் செய்விக்கணும் அப்படின்னா தசவித பொருத்தங்கள், அடிப்படையான பொருத்தங்கள் எல்லாம் இன்னைக்கு இருக்குன்றாங்க, இல்லைன்றாங்க. அந்த சப்ஜெக்ட் வேற, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். ஆனா குரு பலன் என்னுடைய பிள்ளைகளுக்கு வந்து விட்டதா, ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய சாமானியமான மக்கள் கூட தெரிஞ்சிருக்கும். ஐயா, என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் செய்விக்கிறேன், இந்த பிள்ளைக்கு குரு பலன் வந்து விட்டதா? குரு பலன் என்றால் குரு அந்த இடத்தில் பார்ப்பதோ அல்லது அந்த சுபமான இடத்தில் இருப்பதோ இருந்தா அவங்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய காலகட்டம், அந்த திருமண பந்தத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா குருதான் பொருளாதாரம், பொருளாதார புரட்சி ஏற்படும். இந்த மிதுன Rasi என்பதால் அது கால புருஷனுக்கு மூன்றாம் இடத்தை குறிப்பதால் குரு அந்த இடத்துல இருப்பது தற்காலமாக, அதாவது தொடக்க காலத்துல தகவல் தொடர் தொழில்நுட்ப விஷயங்களை கொஞ்சம் குறைத்தாலும் அவர் வந்து ஒரு 6 மாதம் கழித்து ஒரு மேன்மையை ஏற்படுத்துவார். எனவே இந்த துறையில இருக்கிறவங்க எல்லாம் ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்க. பத்திரிகை துறை, ஊடகம், எழுத்து சம்பந்தமான விஷயங்கள் இன்னைக்கு பத்திரிகை துறை அன்பர்கள் சில பாதகங்களை சந்திச்சாலும் அவங்களுக்கு ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார் குரு. அதுக்காக தான் எந்த ஒரு விஷயத்தையும் உடனே கிடைச்சிட கூடாது. அது கிடைச்சிட்டா அதோடைய வேல்யூ இருக்காது. நம்மளுடைய அனுபவம் எப்படி இருக்கு அப்படின்னா, தங்கத்தை புடம் போடுறாங்க பாருங்க, பாதகங்கள்ல நம்ம அடிபட்டு அனுபவப்பட்டு அதன் வழியாக கற்றுக்கொள்ளும் விஷயத்தை கற்றுக்கொண்டால் மட்டும்தான் நம்ம ஸ்ட்ராங்கா இருக்க முடியும். ஆகையினால இப்ப நம்ம கஷ்டப்படுறோமே அப்படின்ட்டு நினைக்க கூடாது. குறிப்பா பத்திரிகை துறை அன்பர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல எதிர்காலம் உண்டு. காரணம், குரு மிதுன ராசியில் வருகிறார். உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை ஒரு கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்க போறார் என்றால் அது மிகையாது. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி. உங்களுடைய வாழ்க்கையில் மேன்மையும் ஒளியும் அடைய எப்போதும் இப்பிரபஞ்ச இணைப்புகள் காணொளி உங்களுக்கு வழித்துணையாக இருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. உங்களுடைய வரவேற்பும் ஒத்துழைப்பும் இந்த பிரபஞ்ச இணைப்புகள் காணொளி குழுவிற்கு எப்போதும் தேவை. மேலும் உங்களுடைய வாழ்க்கையினுடைய வெளிச்சத்திற்கு Rasi சம்பந்தமான, நட்சத்திரங்கள் சம்பந்தமான, தசாபுத்திகள் சம்பந்தமான ஏதேனும் சந்தேகமான பதிவுகள் இருந்தால் மேற்கண்டு இனி வரக்கூடிய காலங்களில் பதிவுகளில் காண்போம். மேலும் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்க கமெண்ட்ஸ் போடலாம். இந்த பிரபஞ்ச இணைப்புகள் காணொலியை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க. எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும். நன்றி.